الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பெரும் நிகழ்ச்சியில் கலந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணை நாம் இந்த நிகழ்ச்சியிலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அதாவது படைத்த படைப்புகளை விட்டு படைத்தவனை நோக்கி, இந்த தலைப்பை கேட்ட உடனே ஏதோ துறவரம் மேற்கொள்ற தலைப்பு நினைச்சிட வேணாம். படைப்பினங்களை வணங்குவதை விட்டு படைத்தவனை நோக்கி என்பதைத்தான் சுருக்கமாக அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்றே நான் குறிப்பிடுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு தலைப்பில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில நாமெல்லாம் பங்கு பெற்றிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இறைவன் ஒன்றா இரண்டா? இன்னைக்கு இறைவன் ஒன்றா இரண்டா என்ற கேள்விக்கு இரண்டு என்று மட்டும் யாரும் சொல்லவில்லை, முப்பத்தி மூன்று கோடி என்றும் சொல்லுகிறார்கள். இறைவன் ஒன்றா இரண்டான்னு கேட்கும்போது எங்க ரெண்டு சொல்றீங்க நீங்க, ரெண்டு மட்டும் இல்ல, முப்பத்தி மூணு கோடி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்திலும் சரி இன்றைக்கும் சரி கொள்கையை பிரிச்சு பார்த்தோம்னா நமக்கு சில கொள்கைகள் நமக்கு முன்னால தெரியும். ஒன்னு, இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், இறைவன் இல்லை, இல்லவே இல்லை என்று மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம்.
இன்னொரு கூட்டம் இறைவன் இரண்டு என்று சொல்லக்கூடிய கூட்டம். இன்னொரு கூட்டம் இறைவன் மூன்று என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் நெருப்புதான் இறைவன் என்று சொல்லக்கூடிய கூட்டம். இன்னொரு கூட்டம் இயற்கையாக இருக்கக்கூடிய படைப்புகள், சூரியன், சந்திரன், விலங்குகள், ஊர்வினங்கள், இதெல்லாம் இறைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம். காண்பதெல்லாம் இறைவன், எல்லாமே இறைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இறைவன் ஒருவன்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். நபிகள் நாயகம் காலத்திலையும் சரி, இன்னைக்கும் சரி, ஆரம்பத்தில் இந்த மக்கள் இப்படியெல்லாம் இறைவனை பிரித்து பார்த்தார்களா? இதை நாம முதல்ல கவனிக்கணும். ஆரம்பத்தில் இந்த மக்களுக்கு மத்தியில இறைவன் என்று சொன்னால் ஒன்றுதான், இரண்டு அல்ல. அதில் தெளிவாக இருந்தார்கள். காலம் செல்ல செல்ல மனிதனுடைய கண்டுபிடிப்புகளாக கண்டுபிடிப்புகளாக கடவுளர்கள் உருவானார்கள். பல தெய்வ கோட்பாடுக்கு மனிதன் சென்றான். பல தெய்வ கோட்பாடு இல்லை, இறைவன் ஒருவன்தான் என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைப்பதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம். நீங்கள் நேற்று காலையிலிருந்து இப்போது வரை பல உரையை கேட்டிருப்பீர்கள். எல்லா உரையிலும் குறிப்பாக இறைவன் ஒன்றுதான், ஒருவன்தான் என்ற விஷயத்தை ஆணித்தரமாக எடுத்து வைத்துக் கொண்டே வருகிறார்கள். திருக்குர்ஆன் அருளப்பட்டுள்ள நோக்கம், அதற்கு முந்தைய வேதங்களை இறைவன் கொடுத்த நோக்கம், இறை தூதர்களை இறைவன் அனுப்பிய நோக்கம், இது எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்வதற்காகத்தான். இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருவன் தான் என்ற விஷயத்தை சொல்வதற்காகத்தான், வேறு எதற்காகவும் இல்லை. இப்ப நாம் என்ன செய்வோம், இந்த தலைப்பை பொறுத்தவரையில கொஞ்சம் லாஜிக்காகவும் அணுகணும், நடைமுறையில் இருக்கக்கூடிய சில உதாரணங்களை ஓமானங்களையும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதுதான் நமக்கு தெரியும் குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையும் பின்பற்றக்கூடிய ஒரு muslim எந்த காரணத்தை கொண்டும் இறைவனை ஒன்றுக்கு மேலாக பார்க்கவே மாட்டான். அதுல மாற்று கருத்து இல்லை.
muslim அல்லாத மக்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் குறிப்பாக இந்த செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவர்களுக்கு நாம் திருக்குரானை கொண்டு போய் கையிலே கொடுத்து படிக்க சொல்லி எல்லோருக்கும் கொடுத்து படிக்க வைக்கவில்லை. அந்த முயற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டே வருகிறோம். அதில் நாம் ஒரு சதவீதம் கூட இன்னும் முழுமையாக செயல்படவில்லை, செய்து கொண்டிருக்கிறோம். இறை தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த மக்களுக்கு தெரியாத அவர்களுக்கு சொல்லவில்லை. இப்போதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் பேசினாலும் கூட பேசும் பொழுது அரபு வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தி அந்த மக்களுக்கு புரிய விடாமல் செய்து விடுகிறோம். நாம் மொழியாக்கம் செய்யக்கூடிய நம்முடைய quran மற்றும் நபிமொழிகளிலே பார்த்தால் அங்கும் கூட அரபு வார்த்தைகள் அதிகமாக கலப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால் படித்து அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஒரு நிலையும் இருக்கிறது. இறைவன் என்றால் யார், அவனை எப்படி நாம் கண்ணியமாக வணங்க வேண்டும் என்ற விஷயத்தை நாம் தெளிவாக எடுத்து வைத்தால் மட்டுமே புரியும். முஸ்லிம்கள் allah என்று சொல்லுகிறார்கள். இந்த விஷயத்துக்கு நான் முதல்ல விளக்கம் கொடுத்தா தான் முதல்ல மக்களுக்கு புரியும். allah என்று சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே muslim அல்லாத மக்களுக்கு பொதுவாக நினைப்பது இது முஸ்லிம்களுடைய கடவுள், இது அரபு நாட்டுடைய கடவுள், அரபு நாட்டு கடவுளைத்தான் முஸ்லிம்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இது அவர்களுக்கு மட்டும் உள்ள ஒரு கடவுள் என்று கருதுகிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக எடுத்துச் சொல்கிறோம். allah என்று சொல்லக்கூடிய வார்த்தை அரபு வார்த்தை. இந்த அரபு வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் த காட் என்று சொல்லலாம். அது முழுமையான பொருள் அல்ல. தமிழில் இறைவன் என்று சொல்லலாம், கடவுள் என்றும் சொல்லலாம். ரொம்ப சரியாக பொருந்தக்கூடிய வார்த்தை எதுவாக இருக்கும் என்றால் பரம்பொருள் என்று சொல்லலாம். இருந்தாலும் கூட allah என்ற சொல்லுக்கு சரியான மொழிபெயர்ப்பு நாம் தர முடியாது. மொத்தத்தில் மனிதனையும் மனித உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதன் காணக்கூடிய ஒவ்வொரு படைப்பினங்களையும் அந்த சராசரத்தையும் படைத்த ஒரு இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அரபு வார்த்தை. இந்த காடுன்னு சொன்ன உடனே அரபு கடவுள் சொல்ல மாட்டோம், ஆங்கில கடவுள்னு சொல்ல மாட்டோம், பிரிட்டிஷ்காரனுடைய கடவுள்னு சொல்ல மாட்டோம், இறைவன் சொன்ன உடனே தமிழனுடைய கடவுள்னு சொல்ல மாட்டோம். அது எல்லாருக்கும் பொதுவானது என்பதை ஒப்புக்கொள்கிறோம். இதே போல allah என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்கு மட்டுமான கடவுள் அல்ல, அரபு நாட்டுடைய கடவுள் அல்ல, உலக மக்கள் அனைவரையும் படைத்த ஒரே இறைவன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது விளங்கினாத்த நமக்கு என்ன செய்யும், அடுத்து சொல்லும் போது சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும்.
இப்ப இறைவன் ஒன்றா இரண்டா என்று சொல்லும் பொழுது இரண்டு என்று சொல்லக்கூடிய கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டம் நம்ம நாட்டில் மிக மிக குறைவு, இங்கு அதிகமாக இல்லை. யார் அந்த கூட்டம்? யூதர்கள். யூதர்கள் சொல்லுகிறார்கள் allah, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக உசைர், உசைர் இப்னுல்லாஹ், உசைர் என்ற நபர் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லுகிறார்கள். அங்கே ரெண்டு தெய்வ கோட்பாடு இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியா மூன்று தெய்வ கோட்பாடு கிறிஸ்துவத்திலே இருக்கிறது. பல தெய்வ கோட்பாடு பல இடங்களில் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல நெருப்பு வணங்கக்கூடிய கூட்டம் ஒன்று இருக்குது, நெருப்பை மட்டும் கடவுள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நம்ம நாட்டில் கூட திருப்பதி ஏழுமலையான வணங்கக்கூடிய கூட்டம் என்ன சொல்லும்? அவர் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கார் பகவான், அவர் கண்ணை திறந்தாருன்னா உலகம் அழிஞ்சு போயிரும், அவர் ஒருத்தர் தான் கடவுள், அவங்களை பொறுத்தவரையில் அதான் ஏகத்துவம், அவர் மட்டும்தான் கடவுள் என்று சொல்லுகிறார்கள். இப்படி கடவுளுக்கு பல விளக்கங்கள், பல உதாரணங்கள், ஓமானங்கள் காட்டுகிறார்கள். இஸ்லாமிய பார்வையில், திருக்குரானுடைய பார்வையில், நம்முடைய அறிவுபூர்வமான பார்வையில் இறைவன் ஒன்றா இரண்டா என்பதை யோசிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை பற்றி நாம் செவியுறுவதற்கு முன்னதாக, பேசுவதற்கு முன்னதாக, படிப்பதற்கு முன்னதாக, விளக்கங்கள் கொடுப்பதற்கு முன்னதாக யோசிப்பது, சிந்திப்பது அவசியம். ஒரு அறிஞன் சொன்னான், எனக்கு உடல் இருக்கிறது, உடல் இருக்கக்கூடிய காரணத்தால் நான் மனிதன் என்று சொல்ல மாட்டேன். உடல் அமைப்பு இருக்கிறது அல்லவா, இதை வைத்துக் கொண்டு மனிதன் என்று சொல்ல மாட்டேன். எனக்கு சிந்திக்கும் ஆற்றல் இருக்கிறது, சிந்தனை சக்தி இருக்கிறது, எனக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய காரணத்தால் நான் மனிதன் என்று சொல்லுகிறேன் என்று ஒரு அறிஞன் சொன்னான், ஒரு தத்துவ ஞானி. இப்ப நாம் மனிதர்கள் எதை வைத்து முடிவு செய்கிறோம்? ஆடை அணிவதை வைத்தா? இரண்டு கை இரண்டு கால்கள் இருக்கக்கூடிய காரணத்தினாலா? அல்லது வேறு ஏதாவது காரணத்தினாலா? இல்லை, சிந்திக்கும் ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால். சிந்திப்பது நமக்கு கட்டாயம். திருக்குரான் பல இடங்களிலே மனிதர்களை சிந்திக்க தூண்டுகிறது. அந்த திருக்குரான் சொல்லுகிறது, யா அய்யுஹன்னாஸ் உபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். இறைநம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களையும் படைத்த ஒரு இறைவனை வணங்குங்கள். மக்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களையும் படைத்த ஒரு இறைவனை வணங்குங்கள். இந்த இடத்துல இறை நம்பிக்கையாளர் என்று பிரித்து மூமின்களை மட்டும் சொல்லவில்லை, முஸ்லிம்களை மட்டும் சொல்லவில்லை. யா அய்யுஹன்னாஸ் உபுது ரப்பக்கும் அல்லதி, மனிதர்களே உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த அந்த ஒரு இறைவனை வணங்குங்கள் என்று தெளிவாக சொல்லுகிறது. இறைவன் ஒன்றா அல்லது ஒன்றுக்கு மேலா என்பதை இப்பொழுது நாம் என்ன செய்வோம், நடைமுறை ரீதியாக சாத்தியமானு பார்க்கலாம். நடைமுறை ரீதியாக சொன்னா ஒரு சாதாரண சின்ன சின்ன உதாரணங்களை கொடுத்து வரலாம். ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்திற்கு ஒரு தலைவன் தான் இருக்க முடியுமா? ரெண்டு தலைவன் இருக்கலாமா? நம்முடைய அறிவு என்ன சொல்லும்? நாம் எப்படி செயல்படுத்துறோம்? ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவன் தான், அந்த மாதிரி இருந்தா தான் குடும்பம் கட்டுக்கோப்பா போகும் என்று சொல்லுகிறோம். ரெண்டு நாள் ஒத்துக்கிற போறதில்லை. ஒரு குழந்தையை ஒரு தாய் மட்டும் பெற்றெடுக்கிறாளா அல்லது ஏதோ ஒரு மேனுபேக்சரிங் டைப்ல கையை ஒரு தாய் பெற்றெடுக்கிறாள், காலை ஒரு தாய் பெற்றெடுக்கிறாள், தலையை ஒருத்தி பெற்றெடுக்கிறாள், உடம்பை ஒருத்தி பெற்றெடுக்கிறாள், இதெல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு குழந்தை நாம கொண்டு வந்து கொடுக்கிறோம்னு சொல்றோமா அல்லது சாத்தியப்படுமா என்று கேட்டால், உலகம் எந்த காலகட்டத்திலும் சரி ஒரு குழந்தைய ஒரு தாய் தான் பெக்க முடியும். ரெண்டு மூணு தாய் சேர்ந்து என்ன செய்ய முடியாது, பெத்து போட முடியாது. இது ஒரு உதாரணம். அடுத்து அதை விட்டு வெளியே வருவோம். ஒரு கிராமம், பஞ்சாயத்து போர்டு அல்லது நகராட்சி, ஒரு ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இதுக்கெல்லாம் தலைவர்னு சொல்லும் பொழுது நாம் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோமா அல்லது நிறைய பேரை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறோமா? எங்க ஊருக்கு வந்து எங்க ஊர் பஞ்சாயத்துல ரெண்டு தலைவருங்க, நாங்க ரெண்டை தான் வச்சுக்கிருவோம் சொல்லுவோமா? சொல்றவன நாம திட்டுவோம், ரெண்டு வைக்க கூடாது, ஒண்ணுதான் வைக்கணும்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு நாட்டுக்கு சிஎம் வந்து ரெண்டு பேருங்க முதலமைச்சர், நாங்க ரெண்டு பேரை தான் வச்சுக்கிருவோம் ஒருத்தர் சொல்றாரு. அவருடைய சொல்ல நாம ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்வது இல்லை. சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. ஒரு கல்லூரிங்க, ஒரு கல்லூரிக்கு முதல்வர், ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு என்னன்னு சொன்னா ஒரு ஹெச்எம் தலைமை ஆசிரியர். இந்த தலைமை ஆசிரியர், முதல்வர், இவர்கள்லாம் ஒரு ஒருத்தரா அல்லது ரெண்டு பேரா? நீங்க எல்லாம் பாருங்க, அதிகாரம் எங்கெல்லாம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஒண்ணு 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 ஒண்ணு. நம்ம அறிவு அதைத்தான் சொல்லுது. ரெண்டு பேர் போட மாட்டோம், போட்டாலும் சண்டைக்கு நிற்போம். ரெண்டு பேர் போட்டா சண்டை போட்டு சாகுன்னு சொல்றியா? அடிச்சுட்டு சாகுறதா? கல்லூரி நாசமா போகணுமா? இந்த பள்ளிக்கூடம் நாசமா போகணுமா? ஊர் ஒழுங்கா இருக்க வேணாமா? நம்ம கேட்போம். ஒண்ணு இல்லைங்க, ஆளுங்கட்சி தலைவர், முதலமைச்சர், மேயர், ஊராட்சி தலைவர், நகராட்சி தலைவர், ஏதோ ஒண்ணு, எதிர்கட்சி தலைவர் இவர்களுக்கு இருக்கிறார்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இருக்கும் போதே ரெண்டு பேருக்கு மத்தியில் எவ்வளவு பிரச்சனை வருது, பிரச்சனை வந்து எவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருவர் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்கிறார்கள். அதனால நாட்டுக்கு செய்யக்கூடிய நல்லதெல்லாம் எப்படி கெட்டு போகுது, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பலனெல்லாம் எப்படி பாழா போகுது. ஒருத்தன் வேணுங்கிறா, ஒருத்தன் வேணாங்கிறா. ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அதிகாரம் ஒருத்தன் கையில இருக்குது, ஒருத்தனை கேட்கக்கூடிய பவர் மட்டும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுதே எவ்வளவு பிரச்சனைகள். அப்ப ரெண்டு ரெண்டா போட்டா என்ன ஆகும், மூணு மூணா போட்டா என்ன ஆகும், ஒன்றுக்கு மேல நாம வந்து தலைவர்களை போட்டா என்ன ஆகும்? நமக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் நாசமா போகும். அறிவு நமக்கு சொல்லுதுங்க, ஒத்துக்கிற மாட்டோம். ஆனா நாம என்ன சொல்றோம், இறைவன் விஷயத்துல மட்டும், இங்க எல்லாம் நம்ம சொல்றோம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லி, இறைவன் விஷயத்துல மட்டும் நாம சொல்றோம் இறைவன் ஒன்று அல்ல, இறைவன் இரண்டு, இறைவன் ஒன்று அல்ல, இறைவன் மூன்று, இறைவன் ஒன்று அல்ல, இறைவன் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். இது சரியா? இப்படி இருந்தா நடக்குமா? அதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது தெளிவாக. லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ லஃபஸததா. இந்த உலகத்தில வானத்திலையும் பூமியிலையும் அல்லாஹ்வை தவிர, அதாவது ஒரே ஒரு இறைவனை தவிர இன்னொரு இறைவன் இருந்தால் அழிந்து போகும், ரெண்டுமே அழிஞ்சு நாசமா போயிரும், உருப்படியா இருக்காது. உங்களுடைய இறைவன் ஒருவன் தான் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப ஒண்ணுக்கு மேல இருந்த அழிவு, நாசம் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. நம்முடைய அறிவும் ஒப்புக்கொள்ளுகிறது. எந்த ஒரு துறையிலையும் அந்த துறையினுடைய தலைவர் வந்து ஒண்ணுக்கு மேல போடக்கூடாது, ஒருத்தர் தான் போடணும் நம்ம வச்சிருக்கிறோம். எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு கூட்டம் நடத்தினா கூட இந்த கூட்டம் நடக்குதுங்க, இந்த கூட்டத்துக்கு தலைமை ஒருத்தர் நியமிக்கிறோம். நியமித்து நம்ம என்ன செய்யறோம், இந்த கூட்டத்துக்கு தலைமை வந்து ஒருத்தர் பத்தாதுங்க, ரெண்டு பேரை போடணும், ரெண்டு தலைமை இருந்தா தான் சரியாகும்னு சொல்றோம். ஒருத்தர் என்ன அழைக்கிறார் பேசுறதுக்கு, இன்னொருத்தர் சொல்றாரு இல்ல இல்ல அவர் அழைக்க கூடாது, நான் அவரை தான் அழைப்பேன். வருதா பிரச்சனை? இது திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அழிந்து விடும், நாசமாகிவிடும். நாம் சொல்லுகிறோம், ஆக்குவதற்கு ஒரு கடவுள், படைப்பதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள். இறைவன் என்று சொன்னால் அவனுடைய சக்தியை முதலில் புரிய வேண்டும், அவனுடைய வல்லமையை புரிய வேண்டும். இறைவனுடைய வல்லமை நான் நினைப்பது போல கையை நீட்டின உடனேயே குறிப்பிட்ட கம்பெனியுடைய கடிகாரத்தை கையில கொடுத்து இறைவனுடைய சக்தி எனக்கு இருக்கிறது என்று சொல்வது அல்ல. கையை நீட்டின உடனேயே விபூதியை கொடுத்தோ அல்லது ஏதாவது ஒரு சூடத்தை கொடுத்தோ ஏதோ ஒரு பொருளை கொடுத்தோ இறைவனுடைய வல்லமை என்று இறைவனுடைய வல்லமையை கேவலப்படுத்துவது நல்லதல்ல. இறைவன் என்று சொன்னால் யார், அவனுடைய பண்பு என்ன? நேற்று முதல் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இறைவனுடைய பண்பெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
இறைவனுடைய பண்பை பொறுத்தவரையில் திருக்குர்ஆன் சொல்வது தெளிவாக என்ன என்ன தெரியுமா? யூதர்கள் சொல்வது போல உசைர் என்பவர் அல்லாஹ்வுடைய இறைவனுடைய மகன் அல்ல. கிறிஸ்தவர்கள் சொல்வது போல ஈசா என்று சொல்லக்கூடிய இறை தூதர் அலைஹிஸ்ஸலாம், இறை தூதர் அவர்கள் இறைவனுடைய மகன் அல்ல. மற்ற மக்கள் சொல்வது போல நெருப்பு இறைவன் அல்ல. மற்ற மக்கள் சொல்வது போல காண்பதெல்லாம் இறைவன் என்பது கிடையாது என்பதை திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. இறைவனை பற்றி சொல்லும் பொழுது ஒரே ஒரு அத்தியாயம் திருக்குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லக்கூடிய அத்தியாயம். எனவேதான் இறை தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த அத்தியாயம் திருக்குர்ஆனின் மூன்றின் ஒரு பகுதி, சுலுசுல் குர்ஆன் என்று சொன்னார்கள். என்ன அத்தியாயம்? திருக்குர்ஆனை யாரெல்லாம் படிக்கிறார்களோ, அவர் இந்து படிச்சாலும் சரி, கிறிஸ்தவர் படிச்சாலும் சரி, muslim படிச்சாலும் சரி, அந்த இடத்துல அந்த குர்ஆன் சொல்லுகிறது. இறைவன் சொல்லுகிறான், குல், சொல், படிக்கக்கூடிய நபரை பார்த்து சொல். இது ஏதோ இறை தூதருக்கு மட்டும் சொல்லி இறை தூதர் சொல்ல சொன்ன வாசகம் போல நபியே கூறுவீராக, இறை தூதரே கூறுவீராக என்றே சொல்லி பழக்கப்பட்டு விட்டோம். அப்படி அல்ல. அன்றைக்கு இறை தூதரை சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா பணிச்சான். இன்னைக்கு என்ன அர்த்தம்? யாரெல்லாம் படிக்கிறார்களோ படிக்கக்கூடிய நபரை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது, சொல். என்ன சொல்ல சொல்லுகிறது? ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான், ஒன்றுக்கு மேல் இருக்கவே முடியாது. அல்லாஹு சமது, அந்த இறைவனுக்கு இந்த உலக மக்களிடமிருந்து எந்த விதமான தேவையும் கிடையாது. பால் அபிஷேகமோ, சந்தன அபிஷேகமோ, பத்தி வாடையோ, சாம்புராணி வாடையோ, அல்லது ஒரு ஒரு பிராணியை அறுத்தால் அதனுடைய ரத்தமோ, அதனுடைய மாமிசமோ, அல்லது வேறு ஏதாவது மனிதன் தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய உடலில் ஏதாவது குத்தி கொண்டு இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம் என்று தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துவதோ இறைவனுக்கு தேவையில்லை. அல்லாஹு சமது லம் எலிது, அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை. அவன் உசைரையும் பெறவில்லை, ஈசாவையும் பெறவில்லை. அவன் யாருக்கும் தந்தை கிடையாது. வலம் யூலது, அவனை யாரும் பெறவில்லை, அவன் யாரையும் பெறவில்லை, அவனையும் யாரும் பெறவில்லை. அவனுக்கு தாய் தந்தையும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது, மனைவியும் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது, யாருமே இல்லை என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. திருக்குர்ஆனுடைய மூணுல ஒரு பகுதி நபிகள் சொன்னாங்கல்ல, இதுதான் இறைவனை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடியது. குர்ஆன் வந்த நோக்கமே இந்த உலக மக்களுக்கு இறைவன் ஒன்றுதான் என்பதை ஆணித்தரமாக சொல்வதற்காகத்தான்.
நாம் நினைக்கிறோம் மனிதனை கடவுள் என்று நினைக்கிறோம். மனிதனை கடவுள் நினைத்துக் கொண்டு மனித மக்கள் மனிதர் என்ன செய்கிறார்கள்? ஒரு மனிதனுடைய காலில் இன்னொரு மனிதன் விழுகிறான், அவனை கடவுள் என்று நினைக்கிறான். வெளியில போகும்போது போஸ்டரை பாக்குறாங்க. சாதாரணமா நடிகனுக்கும் நடிகைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நமக்கு நல்லாவே தெரியும் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட ஒழுக்கத்தில் இருக்கிறார்கள் நமக்கு நல்லாவே தெரியும். அவர்களை பற்றி உயர்த்தி ஒரு சுவரொட்டி அடிக்கும் பொழுது வணக்கத்திற்குரியவர்கள், எங்களுடைய கடவுள், எங்கள் இறைவன், எங்கள் தெய்வம் என்று அடிக்கிறார்கள். யோசிக்கணுமா இல்லையாங்க? இது சரியா? ஒண்ணுதாங்க சரியானது. இறைவனை பொறுத்தவரையில உடல் இருக்கிறது. உடல்ல வந்து எந்த ஒரு மனிதனுக்கும் இரண்டு இதயம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு மனிதனுக்கும் இரண்டு இதயம் இல்லை, ஒரு இதயம் தான் இருக்கிறது. எந்த ஒரு மனிதனுக்கும் சிந்திக்கும் ஆற்றல் இரண்டு கிடையாது, ஒன்றுதான் இருக்கிறது. சிந்தனைகள் என்று சொல்ல முடியாது தமிழ்ல, சிந்தனை என்றுதான் சொல்ல முடியும். சிந்தனைகள்னே வராது. சிந்தனை ஒரு மனிதனுக்குள்ள உள்ள சிந்தனை ஒண்ணுதான், அது ஒரு மாதிரி தான் சிந்திக்க முடியும். சிந்தனை ஒன்றுதான் இருக்கிறது, சிந்திக்கும் ஆற்றல். இதயம் ஒன்றுதான் இருக்கிறது. உயிர், ஒரு உடலுக்குள்ள இரண்டு உயிர் இருக்க முடியாது, ஒன்றுதான் இருக்கிறது. இப்படி ஒன்று என்பதுதான் சரி. அதை இறைவன் சொல்லி காண்பிக்கிறான். இறைவன் ஒருவன் தான் என்பதற்கு இதெல்லாம் உதாரணங்கள், ஓமானங்கள் உலகத்துல. அப்ப அந்த ஒன்று இரண்டு என்று அல்லது இரண்டுக்கு மேலன்னு சொல்றோம் பாத்தீங்களா? சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? யோசிக்கணும். முதல் என்ன யோசிக்கணும்? யோசிக்கிற விதத்தில் என்ன? நான் யார்? எத்தனை பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள்? என்றைக்காவது நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கும் பொழுது நான் யார் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறீர்களா? நிறைய பேர் கேட்டதில்லை. நான் எங்கு இருந்தேன் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறோமா? கேட்டதில்லை. நான் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தேன் இந்த கேள்வியை கேட்டதில்லை. நான் இனி செல்ல வேண்டிய இடம் எது இந்த கேள்வியை கேட்டதில்லை. நம்மளை பத்தி சிந்திச்சா போதுங்க, இறைவனுடைய வல்லமை நமக்கு தெரியும், இறைவன் இருப்பது நமக்கு புரியும், இறைவன் ஒருவன் தான் என்ற விஷயம் புரியும். எந்த வேதமும் இறைவன் இரண்டு என்று சொல்லவே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் நான் பட்டியல் போட்டு சொல்ல வேண்டியதுக்கு நேரம் பத்தாது. ருக்கு வேதமா இருக்கட்டும், யஜூரா இருக்கட்டும், சாமா இருக்கட்டும், அதர்வன வேதமா இருக்கட்டும், அட பகவத் கீதையா இருக்கட்டும், உபனிஷத்துகளா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எதுலையுமே இறைவன் தன்னை பற்றி சொல்லும் பொழுதோ அல்லது இறைவனை பற்றி தீர்க்கதரிசிகள் என்று சொல்லக்கூடிய தூதர்கள் சொல்லும் பொழுதோ இறைவன் ஒன்றுக்கு மேற்பட்டவன் என்ற கருத்தை எந்த இடத்திலையும் எந்த வேதத்திலையும் சொல்லப்படலைங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. பைபிள்ல கிடையாது, பழைய ஏற்பாடுல இல்ல, புதிய ஏற்பாடுல இல்ல, எங்கேயுமே இல்ல. நாம் தான் சொல்லுகிறோம், மனிதன் தான் சொல்லுகிறான், இறைவன் ஒன்றல்ல பல. மண்ணும் இறைவன், கல்லும் இறைவன், நாம் காணக்கூடிய பொருள் எல்லாம் இறைவன், இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான், எல்லா இடத்திலும் சூழ்ந்திருக்கிறான் என்று சொல்லுகிறோம். இதுவே எப்படின்னு சொன்னா, இறைவன் இல்லை என்று இறைவனுடைய அந்த தன்மையை உடைத்து மக்களை வந்து வழிகெடுப்பது. எப்படி? நானும் இறைவன், நீயும் இறைவன், ரெண்டு பேரும் இறைவன் சொன்னா பிறகு எங்க இறைவன்? எல்லாம் இறைவன் சொன்னா இறைவன் ஒண்ணு தேவைப்படாது. இறைவன் சொன்னா ஒரு சுப்பீரியர் பவர் தனியா இருக்கிற ஒரு பவர் இருந்தா தான். ஒரு மேடையில உட்கார்ந்து சொல்றோம், நானும் தலைவர், நீயும் தலைவர், எல்லாரும் தலைவர்னா எல்லோரும் ராஜாக்கள்னா ராஜா யாரு? எல்லோரும் தலைவர்னா தொண்டர்கள் யாரு? நாம கேட்கிறோம் இந்த கேள்வியை சாதாரணமா. அப்ப இறைவனை பொறுத்த மட்டும் நம்ம என்ன செய்யறோம்? இறைவன் ஒன்றல்ல, இறைவன் பல, ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவன் இருக்கிறார்கள், ரெண்டு மூன்று நெருப்பு என்று சொல்லுகிறோம். இதை islam வன்மையாக கண்டிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு பாவத்தை செய்தால் இறைவனை பொறுத்தவரையில் இறைவன் ஒன்றல்ல இரண்டு என்று சொல்லி இந்த பாவத்தை செய்தால் அதுதான் மன்னிக்க முடியாத பாவம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வேற எந்த பாவமாயிருந்தாலும் இறைவன் நாடினால் மன்னித்து விட்டு விடுவான். ஆனால் இறைவனை மட்டும் ஒன்றுக்கு மேற்பட்டவனாக நாம் சொல்வதோ அல்லது இறைவனுடைய பண்புகளை தன்மைகளை பிறருக்கு அளிப்பதோ இருந்தால் அந்த குற்றம் மட்டும் மன்னிக்கப்படாது என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப இங்க என்னன்னு சொன்னா உங்களுக்கு சகோதரர்களே, இன்னொரு உதாரணத்தை நாம் எடுத்து வைக்கலாம். ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன், ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன், இதைத்தான் நாம் எல்லோரும் ஒப்புக்கொள்ளுகிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் தான் இருக்கணும், ஒண்ணுக்கு மேல இருக்கக்கூடாது என்பதை ஒப்புக்கொள்கிறோம். ஆனா நாம இறை விஷயத்தை என்ன செய்யறோம்? அதிகமா வச்சுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இறைவன் ஒன்றா இரண்டா என்று சொல்லும் பொழுது ஒன்றுதான் என்பதை சொல்லிவிட்டு அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். ஒரு நபர் வந்து சொல்லுகிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, நான் என்னுடைய மனைவியை தவறான வழியில் பார்த்தால் அவளை விடமாட்டேன், என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாது, ரொம்ப ரோஷக்காரன் என்று சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ ரோஷக்காரர் தான், இறைவன் உன்னை படைத்த இறைவன் allah இருக்கிறானே, அவன் உன்னை விட அதிகமான ரோஷக்காரன். எப்படி? இறைவன் ஒன்று அல்ல பல என்று சொல்லி நீ இறைவனை அவமானப்படுத்தினால், அந்த இறைவனுக்கு நிகராக படைப்பினங்களை நீ அவனுக்கு நிகராக வைத்தால் நிச்சயமாக அந்த இறைவன் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லுகிறார்கள்.
எனவே சகோதரர்களே, எந்த காரணத்தை கொண்டும் இறைவன் ஒருவன் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும். அவனுக்கு நிகராக மரத்தையோ செடியையோ கொடியையோ மண்ணையோ கல்லையோ சிலையையோ ஊர்வினங்களையோ விலங்குகளையோ கால்நடைகளையோ மனிதனையோ பெற்ற தாய் தந்தையையோ எதை வணங்கினாலும் நிச்சயமாக மறுமையில் மரணத்திற்கு பிந்தியுள்ள வாழ்க்கையில் நாம் கேள்வி கேட்கப்படுவோம். அந்த நேரத்தில் நம்மால் பதில் சொல்ல முடியாது. நிச்சயமாக பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்கொண்டு இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாவோம். நாம் எப்படி இந்த உலகத்தில் சந்தோஷமாக பேசிக்கொண்டு உறவு உறவு முறை சொல்லி பேசிக்கொண்டு எல்லோரும் அன்பா இருக்கிறோமோ, இதே போல மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு இறைவனை மட்டும் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற நிலை ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது நாட்டில் அமைதி நிலவும், கலவரம் இருக்காது, பிரச்சனை இருக்காது, வன்முறை இருக்காது, ஒற்றுமை ஓங்கும், மறுமையிலும் வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட மகத்தான வெற்றி கிடைக்க வேண்டும் என்றும் நம்முடைய இந்தியாவால் மக்கள் மட்டுமல்ல உலக மக்கள் அனைவரும் ஒரே இறைவனை வணங்கி அவனுக்கு இணை வைக்காமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் உலக சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
Allah.